யாருன்னு? இல்லைப்பா, இனிமே தான். ஐயையோ, அதையும் கேட்குறேன். அந்த படம் நல்லாவே இல்லை. ஆஹா. நீ என்ன பண்ணுற? நீ பார்த்துட்டியா? நான் வந்து கரெக்டாக அவங்களோட ஒய்ஃப் வந்து அவங்கள சேவ் பண்ணுற வரைக்கும் பார்த்தேன். ம், ஆமாம் ஆமாம். ம் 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 இது இன்னைக்கு முடியறதில்ல. ம், போய் தொலை, நாளையிலேருந்தே பண்ணிக்கலாம். ஹலோ, ஹே, என்னப்பா பண்ணுற? அதுவா, லாஸ்ட் டைம் மெரினா போனோம்ல, இந்த வாட்டி பெசி போகலாமா? ம், ஃபுல்லாக போகிறோம், சுற்றுறோம், என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோதான். நான் ரெடி டு கால் பண்ணுறேன், ஓகேவா? Okay okay, bye. Okay. ம். ஹலோ, ஹே, ஃப்ரீயாக இருக்கியாடி? ம், ஏன் இன்னைக்கு என்ன பிளான்? இல்லை, பீச்சுக்கு போகலாமா? பீச்சா? ம், போகலாம் போகலாம். சரி ஓகே, நீ கிளம்பிட்டு சொல்லு. ம், ஓகே, நான் சொல்கிறேன். பாய் பாய். பீச்சா? எனக்கு போவேணாம், மூடே இல்லை. ஐயோ, எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னு ஒன்றும் தெரியல. ஹம். குத்து மதிப்பாக எழுதுவோம். இது எழுதுறதுக்கு பேசாமல் அந்த ஆள்கிட்ட போய் திட்டே வாங்கிடலாம். ம்.
ம் கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு மூணு சீசனாவது பார்த்துடணும். ஒரு வாரம் இதை வச்சு கிளாஸில் நல்லா சீன் போடலாம். ம் எப்படியாவது இன்னைக்கு ஒரு மூணு சீசனாவது பார்த்து முடிச்சிடணும். ம் ராஜி ஒழுங்கா போய் குளி. மா போகிறேம்மா, இருமா. ஷிஷு ராஜி சாப்பிடவா? மா வரேம்மா. ம் ஒரு எபிசோட் நிம்மதியாக பார்க்க விடுறாங்களா? ம் இப்போ வரப்போறியா இல்லையா நீ? மா நிம்மதியாக சீரீஸ் பார்க்க விட மாட்றாங்க. வான்னு சொன்னேன். நான் பார்க்கவே இல்லை, போதுமா? ஒரு வழியாக இந்த வீக்கோட எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. பீஸ்ஃபுல்லாக காலேஜ் போயிட்டு வரலாம். எவ்வளோ நாளாச்சு இப்படி இருந்து. ஐயோ ஒரு வேலையும் முடிக்கலை, அசைன்மெண்ட்டும் எழுதலை. நாளைக்கு போனால் அந்த ஆள் வச்சு செய்வான். என் லீவ் ஏன் இப்படி போச்சு? ம்.